கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக ஒரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் எதிர்பார்க்கிறோமோ இல்லையோ, பிரச்சனையின் அளவு அதிகரிக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் சங்கடமில்லாத மகிழ்வான வாழ்வு அமைய சங்கடங்கள் அத்தியாவசியமானது. காலையில் கிழக்கே உதிக்கும் சூரியன் மாலையில் மேற்கே மறையும் என்பது நாம் அறிந்த உண்மை. ஆக சங்கடமில்லா வாழ்க்கையும் சதுரமான முட்டையும் சாத்தியமில்லை என்பதும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, ஏற்றுக்கொள்ள வேண்டிய மகத்தான மாபெரும் உண்மை. நாம் விரும்புகிறோமோ இல்லையோ, பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கும். இதை நம்மால் தவிர்க்க இயலாது. ஆனால் அவற்றை சந்தித்து வெற்றி கொள்வதற்கு நம்மிடம் ஆற்றல் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. உலகில் சங்கடங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டு அதனை ஒரு பொருட்டாக கருதாது வெற்றி கொள்வோம். எல்லா சங்கடங்களையும் சந்தோஷமாக எதிர்கொண்டு இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டவர்கள்தான் வாழ்க்கையில் தடம் பதித்திருக்கிறார்கள். சங்கடமே இல்லாத வாழ்க்கையை ரசிக்க முடியாது. வாழ்க்கையை ரசிக்கவும் ருசிக்கவும் அதை சுவாரஸ்யமாக மாற்றுவதும் சங்கடங்களே என்று எண்ணும் போது அவைகளை ஏன் நம் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஏணிகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற கேள்வியை நமக்குள்ளே எழுப்பி பார்ப்போம். இடரல்களும் பாரங்களும் கஷ்டங்களும் தான் மனித வாழ்வை வளமாக்குகின்றன. சங்கடங்கள் அழுத்தும் போதுதான் திறமைகள் உயிர் பெறுகின்றன. உயிர் தரும் சங்கடங்களை அன்போடு அரவணைக்காமல் அதை கண்டு ஏன் ஓடி ஒளிய வேண்டும்? இதை நாம் என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? சங்கடங்களை கண்டு ஒதுங்கி வாழ்பவர்கள் பூமியில் சாதிக்காதவர்களாக வாழ்கின்றனர். அவர்களில் ஒருவராக நாம் பயணிக்க விரும்புகிறோமா? இல்லை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம்.